Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு புட்டு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன புட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சத்து மாவு புட்டு. பால்வாடியில் கொடுக்குறாங்க இல்லைங்களா சத்து மாவு, அதோடைய மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் நம்ம புட்டு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த புட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அது நம்ம எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜெயந்தி சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஆல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நான் மாவு கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கேன். நான் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு பாக்கெட் மாவு எடுத்திருக்கேன். அரை பாக்கெட் கொட்டியிருக்கேன். மீதி மாவையும் கொட்டிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தண்ணி வந்து பட்டதும் படாததுமா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. இது ஒன்றும் பெரிய வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாவு மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து குழந்தைங்க வீட்டில் குழந்தைங்க வச்சுக்கிறவங்களுக்குலாம் பால்வாடியில் சத்து மாவு தருவாங்க. இந்த மாவு வந்து சில பேர் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி புட்டு, கொழுக்கட்டை அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு. நீங்களும் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஈரப்பதம் வர அளவுக்கு கிளறிக்கலாம். நான் உங்களை வந்து இது வந்து கிளறிட்டு காமிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மாவு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிளறி பிசைஞ்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புட்டு செய்யறதுக்கு இந்த பதத்துக்கு புட்டு செய்யறதுக்கு தண்ணி ஊற்றி கிளறிக்கிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து தெளித்து மாவு கிளறுங்க. தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சம் தான் தேவைப்படும். நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் கொஞ்சமாக இந்த உருண்டை உருண்டையாக இல்லாத மாதிரி தண்ணி தெளித்து பிசைங்க. தண்ணி அப்படியே ஊற்றிட்டா கொஞ்சம் உருண்டை உருண்டையாக அதிகமாக வந்துடும். நீங்கள் அதை வந்து அந்த உருண்டையெல்லாம் எடுத்து விட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுவே தண்ணி தெளித்து எல்லா மாவும் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது மாதிரி உருண்டை உருண்டை வராமல் மாவு நல்லா பொல பொலன்னு சூப்பராக வரும். இப்போ நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி அவிச்சிக்கலாம். நான் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சு இட்லி கொத்து போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து நான் ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மேலே நம்ம அந்த மாவு அள்ளி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து துணி வந்து ஈரம் இல்லாமல் போடுங்க, அப்போ தான் மாவு வந்து அதில் ஒட்டாமல் வரும். நான் வந்து ஈரம் நனைச்சி தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நான் இட்லி பாத்திரத்தில் வச்சிருந்த துணி வந்து கொஞ்சம் தூசியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து துணி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க.
இப்போ வந்து இந்த மாவெல்லாம் இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவெல்லாம் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரவனாப்பில் போட்டுக்கலாம். மாவு எல்லாத்தையும் வச்சுட்டு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மாவு எல்லாத்தையும் பரவனாப்பில் வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து இட்லி தட்டு போட்டு மூடி நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு அது மேலே பாத்திரத்தை தூக்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து தட்டு போட்டு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். புட்டு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ மாவு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். புட்டு மாவு பாருங்கள், புட்டு மாவு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கலகலகலன்னு இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சது நல்லா கரெக்டான பதத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சோம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு பேஷனில் கொட்டி நம்ம சர்க்கரை தேங்காய்லாம் போட்டு கலந்துக்கலாம். நான் மாவை எடுத்து கொட்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம மாவு வந்து பேஷனில் கொட்டிக்கினாச்சு. இப்போ அதை வந்து இதில் வந்து தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் தூள் இதெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு இது தித்திப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்கப்பா. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் ஒரு அரை மூடி திருகி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு தேங்காய் அதிகமாக சேர்த்தா எங்களுக்கு பிடிக்கும். அதனால நாங்கள் தேங்காய் வந்து அரை மூடி எடுத்துக்கிறேன். இது கூட வந்து வாசனைக்கு ஏலக்காய் தூள். நீங்கள் நெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட நெய் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. நெய் சேர்த்து இன்னும் மிக்ஸ் பண்ண பார்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைம் தான் என்கிட்ட நெய் காலி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுங்காட்டி எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கெல்லாம் பரபரப்பு தாங்கலை. எங்கள் வீட்டு சின்ன குட்டி தான் அவ்வளோ. அதான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் பொடி எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக நல்லா டேஸ்டியான சத்து மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி மாவு வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு இந்த புட்டு ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். இந்த புட்டு செய்யறதுக்கு ரொம்பவும் நேரம் எடுத்துக்காது ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.